Erode அரசு மருத்துவமனையில் மருத்துவ சான்று வழங்காமல் மருத்துவர்கள் அலைக்கழிப்பதாக கூறி மாற்றுத்திறனாளிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
அரசின் நலத்திட்டங்களை பெறுவதற்காக சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அரசு மருத்துவர்களின் சான்று பெறுவது அவசியமாகும். எனவே மாற்றுத்திறனாளிகளின் நலன் கருதி வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான முகாம் மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் ஈரோடு அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற மருத்துவமனையில் சான்றுகள் பெறுவதற்காக தாளவாடி, சத்தியமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மாற்றுத்திறனாளிகள் வந்திருந்தனர். முகாமில் எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு மருத்துவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்று வழங்காமல் அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. மேலும் முகாமிற்கு வரவேண்டிய துறை அதிகாரிகளும் வராததால் ஏமாற்றமடைந்த மாற்றுத்திறனாளிகள் அரசு மருத்துவமனை வளாகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.